திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். குறள் எண் நூற்றி அறுபத்தி நாலு. அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதும் படும்பாக்கறிந்து. அழுக்காற்றின் அல்லவை செய்யார், அழுக்காற்றின் பொறாமைங்கிற அந்த அல்ல குணத்தை, தீய குணத்தை செய்ய மாட்டார்களாம். யாரு? இழுக்காற்றின் ஏதும் படும்பாக்கறிந்து. அந்த மாதிரி ஒழுக்கம் இல்லாத, ஒழுக்கத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய அந்த இழுக்கத்துக்கு, பொறாமை குணத்துக்கு ஏற்படுற படும்பாக்கு ரொம்ப ரொம்ப பெரும் துன்பத்தை தெரிஞ்சிட்டதுனால அவங்க செய்ய மாட்டாங்க. பொறாமை இல்லாமல் இருந்தால் என்னென்ன நல்ல குணங்கள்லாம் கிடைக்குங்கிற சொன்னவர் இப்போது பொறாமை இருந்ததுன்னா என்ன மாதிரி கெட்ட குணம், என்ன மாதிரி கெடுதல்கள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறார். துன்பம் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் நம்ம யாராவது செய்வோமா? இது ஒரு குடி குழி, படு குழி, அதில் உள்ளே விழுந்தால் நமக்கு ஏந்துக்க முடியாது, இருட்டாக இருக்கும், பயணம் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு யாராவது போய் குழியில் குதிப்போமா? துன்பம் வரும்னு உணர்ந்து நாம் பொறாமப்படாமல் இருக்க வேண்டும்னு வலியுறுத்துறார். அடுத்த குறள்ல என்ன துன்பங்கிறதையும் சொல்கிறார். குறள் எண் நூற்றி அறுபத்தி ஆறு. கொடுப்பதும் அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். கொடுப்பது, இங்கே ஒரு ஆள் ஒருத்தங்களுக்கு உதவி செய்ய போகிறான். அப்படிப்பட்ட அந்த ஆளை அழுக்கறுப்பான், அந்த ஒரு பொறாமை குணத்தினால இவனுக்கெல்லாம் ஏன் பாப்பா உதவி செய்கிற அப்படின்னு கெடுக்கவனோட சுற்றம், அவனோட சுற்றத்தாருக்கு உடுப்பதும் உடுக்கிறதுக்கு துணியும் இல்லாமல், உண்பதும் சாப்பாடுறதுக்கு சாப்பாடும் இல்லாமல் இன்றி கெடும் அப்படிங்கிறார். நம்ம சுற்றி இருக்கிறவங்க கெட்டாங்கன்னா நம்மளால் எப்படிங்க நிம்மதியாக இருக்க முடியும்? அப்போ நாமளும் கெட்டு போவோங்கிறது இங்கே மறைமுகமாக நமக்கு உணர்த்தப்படுறது. அதாவது நீங்கள் உதவி செய்யாட்டியும் அடுத்தவங்க செய்கிற உதவியை பார்த்து ஐயோ இவனுக்கு போய் இவ்வளோ நல்லதை தூக்கி கொடுக்குறாங்களே அப்படின்னு நிறுத்த நினச்சோம்னா நமக்கு சாப்பாட்டுக்கும் வழி இல்லாமல், உடுக்கிற துணிக்கும் வழி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கெட்டு போயிடுவோம் அப்படின்னு அறிவுறுத்துறார். குறள் எண் நூற்றி அறுபத்தி ஏழு. அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். அவ்வித்து அழுக்காறு, அவ்வித்துன்னா பொறுக்கவே முடியல, ரொம்ப மனசுக்கு கஷ்டப்படுத்துகிற அந்த அழுக்காறு பொறாமை குணம் உடையவனை செய்யவள், செய்யவள்ங்கிறது செம்மை நிறத்தவள், திருமகள், நம்ம லக்ஷ்மி மகாலட்சுமியை குறிக்கிறது. செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். தவ்வை அப்படிங்கிறது தமக்கை, தாய். இந்த இடத்துல நமக்கு தமக்கைங்கிற பொருளாகுது. அதாவது அவளுடைய அக்காளை கை காமிச்சிட்டு போயிடுவாளாம், காட்டி விடும். பொறாமைங்கிற குணம் இருந்தாவே துன்பம், துயரம், மகா மனசு வருந்தப்படக்கூடியதெல்லாம் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு என்ன சொல்றாரு? திருமகள் என்ன செய்வாள்னா, அவள் விட்டு போகிறது மட்டும் இல்லை, நமக்கு திருமகள் போனாவே செல்வம் எல்லாமே போயிடும் தானே, அவள் விட்டு போகிறது மட்டும் இல்லாமல் தவ்வையை அக்காவை கூப்பிட்டு இந்தாப்பா அட்ரஸ்ஸு, இந்த அட்ரஸுக்கு நீ போய் உக்காந்துக்கோன்னு இடத்த காமிச்சிட்டு போயிடுவாளாம். இது யார் இந்த தவ்வை ஜேஷ்டா லக்ஷ்மி யாருன்னு பார்க்கலாமா?
நமக்கு எல்லாருக்கும் தெரியும் பாற்கடலை தெய்வம் கடைஞ்சாருன்னு. அவருக்கு என்னங்க அமிர்தத்தை சங்கல்ப சக்தியாலே அப்படி கண்ணை மூடக்கூட வேண்டாம், அப்படி நினச்ச முடிக்கிறதுக்குள்ளாரே அந்த அமிர்தம் அவர் முன்னாடி வந்துடும். ஆனாலும் ஏன் இந்த மாதிரிலாம் செய்கிறாரு? ஒரு சுவாரஸ்யம் நமக்கு கிடைக்கணும்ல. இப்போ ஒரு புறம் தேவர்களும் ஒரு புறம் அசுரர்களும் மந்திர மலையை வந்து மத்தா வச்சு வாசுகிங்கிற பாம்பை நானா வச்சு கடையிறாங்க. கடையிறம்போது என்ன ஆகுது? மலை மேல் நோக்கி போகும்போது அந்த மலையை கீழ் நோக்கி அழுத்துறதுக்கு மேலே அவரே ஆம வடிவில் மேலே இருக்காரு. அந்த மலை இன்னும் உள்ளே போகிறத தடுக்கிறதுக்கு அவரே ஆம வடிவில் அதை தாங்கி இருக்காரு. முதல்ல என்ன வருது? ஆலகால விஷம் வருது. எப்போவுமே உன்னை பியூரிஃபை பண்ணுறம்போது ஃபஸ்ட்டு டர்ட் அண்ட் டஸ்ட்டு தான் வெளியில் வரும் இல்லையா? இந்த ஆலகால விஷம்ங்கிறது ஃபிசிக்கல் ஃபார்மான டர்ட்டு ஃபஸ்ட்டு வெளியில் வந்துடுது. அடுத்து யார் வர்றாங்கன்னா பயங்கர கருப்பாக சிங்கமாக ஒரு லேடி வராங்களாம். இது யாருன்னு கேட்டால் அவங்க பேர் தான் moodevi ஜேஷ்டா லக்ஷ்மி. அதாவது மனசில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தோட மொத்த உருவம் அவங்க. இல்லக் ஃபிசிக்கலாக நமக்கு கெடுக்கக்கூடிய விஷத்தை முதல்ல எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் மென்டலாக நம்மளைய கெடுக்கக்கூடிய விஷத்தைய இந்த தேவி ரூபத்தில் வெளியில் எடுக்கிறார். இந்த அம்மாவுக்கு எங்கெல்லாம் இருக்க இடம் கொடுத்துருக்காரு தெரியுமா? எங்கெல்லாம் குப்பைகள் குவிந்து இருக்கோ, அறம் இல்லாத செயல்கள் மலிந்து இருக்கோ, அங்கெல்லாம் நீ போய் இருந்துக்கோன்ட்டாராம். இந்த சீன வாஸ்துக்கு முக்கியமாக அந்த குப்பைகளுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. குப்பை இல்லாத இடமா இருக்கணும். அப்போ தான் அங்கேருந்து வர காற்று, அதில் பட்டு வர காற்று வந்து இல் ஃபார்ச்சூன் கொடுக்குதுங்கிறாங்க. அதாவது நமக்கு அதிர்ஷ்டம் இல்லாத தன்மையாக கொடுத்துருதான் அந்த காற்று. இதையுமே ஒரு பிக்சராக நமக்கு காமிச்சோம்னா இன்னும் நல்லா மனசில் பதியும் இல்லையா? அதனால தான் இது சொல்லப்படுது. பொறாமைங்கிற குணம் இல்லாமல் லக்ஷ்மியை நம்ம அவசியம் தக்க வச்சுக்கணும். குறள் எண் நூற்றி அறுபத்தி எட்டு. அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீயொழி உய்த்து விடும் அப்படிங்கிறார். அழுக்காறு என ஒரு பாவி, அந்த பொறாமைங்கிறது ஒரு பாவி அப்படிங்கிறார். திருச்செற்று செல்வத்தை கெடுத்து, தீய ஒழி தீமையான வழியில அவனை உய்த்து விடும். அப்படியே அங்கே போய் அதிலே ஊறி ஊறி உட்காந்துற மாதிரி பண்ணிடுமா. அழுக்காறு அப்படிங்கிற ஒரே ஒரு பாவி, அந்த ஒரு பாவம் நமக்கு போதுங்கிறார். இந்த ஒரு காமெடியில் கூட சொல்லுவாங்க பாருங்க, மாப்பிள்ளை பார்க்க போகும்போது அந்த பையன் சொல்கிறானா, எனக்கு குடிக்கிற பழக்கம் கிடையாது, சீ சீட்டாடுற பழக்கம் கிடையாது, அதுக்கப்புறம் நான் வந்து சிகரெட்டு கூட பிடிக்க மாட்டேன், நான் வந்து ஆஃபீஸுக்கு ஒழுங்காக போவேன், நான் ரொம்ப நல்லா அன்பாக இருப்பேன், எல்லாரையும் மதிப்பாக நடப்பேன், ஒரே ஒரு கெட்ட பழக்கம் நான் வந்து பொய் சொல்லுவேன் அப்படின்னானா. அப்போ அங்கே மொத்தமாக கேன்சல் ஆகி ஜீரோ ஆகிடுச்சா நமக்கு? அது மாதிரி இந்த அழுக்காருங்கிற ஒரே ஒரு பாவி திருச்சி நம்மளுடைய செல்வத்தை மட்டும் கெடுக்கிறது கிடையாது, நம்மளைய தீய வழியில் போய் வாழ்க்கையே கம்ப்ளீட்டாக நாசமாக்கிடும் அப்படிங்கிற. பொறாமப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா யோசிச்சு பாருங்களேன், அவன் அப்படி இருக்கான் இவன் இப்படி இருக்காங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அதை ஒரு தீயும் தான் நம்ம சொல்கிறோம்.
நாலாவட்டத்தில் இப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த பொறாமையினால் அடுத்தவன் முன்னேற்றத்தை எப்படிலாம் நம்ம தடுக்கலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதுலேயே நம்ம வாழ்க்கையும் போயிடும். சில நூலாசிரியர்கள் இந்த தீயொழி அப்படிங்கிறத நரகம்னு சொல்கிறாங்க. நம்ம நரகம்னு நம்ம செத்ததுக்கப்புறம் கூட நம்ம நினைக்க வேண்டியதில்லை. இந்த ஜென்மத்திலே நம்ம அதை அனுபவிச்சிருவோம். அடுத்தவனை பற்றியே பார்த்துட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக சோபிக்காது. ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒருத்தவன் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கான். அவன் வந்து எதிர்த்தவளுடைய யார் சாப்பிட்டுட்டு இருக்கவனை பார்த்தான். அவன் வந்து ரொம்ப நல்ல சூப்பரான ஒரு டிஷ்ஷாக இருக்குது, அது பார்க்குறவையும் அழகாக இருக்குது, அவன் ரசித்து சாப்பிட்றதையும் பார்த்து இவனுக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குது, அந்த சாப்பாடு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு மெனு கார்டை பார்த்துட்டே வந்ததில் அதில் சூஜி வித் வெஜிடபிள்ஸ்ன்னு இருந்தது. இவன் அது ஏதோ சூஜிங்கிறது வேறு ஏதோ நினச்சிட்டு அதை ஆர்டர் பண்ணிடுறான். அது பார்த்தா நம்மளுடைய ரவா உப்புமா. நொந்து போய் அதை சாப்பிட்டு முடிக்கிறான். இப்போ நிமிர்ந்து அந்த அடுத்த டேபிளை பார்க்குறம்போது அந்த ஆள் என்ன சொல்கிறான்னா அவுரேக் அப்படிங்கிறான். அது இன்னொன்று அப்படின்னு அவன் கேட்கவும் ஏற்கனவே உள்ள டிஷ்ஷை கொண்டு வந்து திருப்பி வைக்கிறாங்க. அப்போன்னு அவன் பார்த்தா, ஆஹா, அப்போ இந்த டிஷ்ஷு பேர் அவுரேக்கு போல இருக்குன்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன சொல்கிறான், பேரர்கிட்ட அவுரேக் அப்படிங்கிறான். அவன் திருப்பி அந்த உப்புமாவே கொண்டு வந்து வைக்கிறானான். இப்படி பக்கத்தில் இருக்கிறவனுடைய சாப்பாடை பார்த்து ஆர்டர் பண்ணுறதுக்கு நாம் என்ன செஞ்சுருக்கலாம், நமக்கு என்ன தேவைங்கிறத அந்த பேரர்கிட்டே கேட்டிருக்கலாம். இந்த எழுத்துக்கள் புரியலனாலும் சரி, வாசகங்கள் தெரியலனாலும் சரி, நம்ம என்ன செய்யணும், என்னெல்லாம் சிறந்ததாக இருக்குன்னு சொல்லி அவன்கிட்ட கேட்டு அதில் நமக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணோம். எப்போவுமே நம்ம தட்டை பார்த்து நம்ம மனசை பார்த்து இருந்தோம்னா நம்மளால் இனிமையாக வாழ முடியும். நாளைக்கு பார்க்கலாமா? நன்றி. வாழ்க தமிழ், வளர்க வையகம்.